சொல்வதெல்லாம் உண்மை சத்திய சோதனை மகாத்மா காந்தியின் சுயசரிதை உணவு ஆராய்ச்சி. என் வாழ்க்கை முறையை பல மாற்றங்களுக்கு உட்படுத்தி பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு தோன்றியது. அதன்படி உணவு முறைகளையும் பழக்க வழக்கங்களையும் மாற்றிக்கொள்ளத் தொடங்கினேன். சைவ உணவின் முக்கியத்துவம் குறித்து பலரும் பலவிதமான கருத்துக்களை கூறியிருந்தனர். ஒட்டுமொத்தமாக அதிலிருந்து நான் தெரிந்து கொண்டவை சில. பொதுவாக உயிர்களிடத்தில் அன்பும் உதவி கொள்ளும் குணமும் இருக்க வேண்டும். எந்த உயிரும் மனிதனின் உணவு தேவைக்காக படைக்கப்படவில்லை. உண்பது உயிர் வாழ்வதற்காகத்தான். அதனின்றி நாவின் ருசிக்காகவும் சுகத்திற்காகவும் அல்ல என்பதை உணர்ந்தேன். சைவ உணவு முறையே மிகவும் சிக்கனமானது என்பதையும் அறிந்தேன். சைவ உணவுகளின் கோட்பாடுகளில் ஈடுபாடு கொண்ட நான் சைவ உணவு சங்கத்தின் உறுப்பினராக சில காலம் இருந்தேன். உணவு உண்ணும் முறைகளில் சுயமாக சில பரிசோதனைகளையும் மேற்கொண்டேன். மிட்டாய், ஊறுகாய், மசாலா பொருட்கள் கலந்த உணவு வகைகளை உண்பதை நிறுத்திவிட்டேன். முன்பு வெறுமே சமைத்த காய்கறிகள் எனக்கு பிடித்தமில்லாத உணவாக இருந்தது. இப்போதோ வேக வைத்த கீரையே மிகவும் ருசிப்பதாக இருந்தது. இதற்கெல்லாம் என் எண்ணம்தான் காரணம். நாம் நினைப்பது போல் ருசி நாவில் இல்லை. இதை உணர்ந்த நான் மிகச் சிக்கனமாக வாழ்க்கையை அமைத்து கொண்டேன். விடுதிகளில் உண்ணும் போதும் சிக்கனத்தையே கடைபிடித்தேன். காஃபி, தேயிலை உடலுக்கு ஊறு விளைவிப்பவை என்று எண்ணியதால் கோக் மட்டுமே குடித்து வந்தேன். முட்டை சைவ வகையைச் சார்ந்தது என்று நான் புரிந்து கொண்டதால் அதை ஒருமுறை உண்ணவும் செய்துவிட்டேன். ஆனால் என் தாயை பொறுத்தவரையில் முட்டையும் சை அசைவம்தான். தாய்க்கு அளித்த வாக்குறுதியின்படியும் என் சுய பரிசோதனையின்படியும் முட்டை உண்பது ஆகாது. அதை உணர்ந்ததும் முட்டை சாப்பிடுவதை தவிர்த்தேன். அதனாலும் எனக்கு சிரமம் ஏற்பட்டது. முட்டை கலப்பில்லாத உணவு என்பது மிக அரிது. ஒவ்வொன்றையும் விசாரித்து அதன் பிறகே உண்ண வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. இதனால் எனக்கு மிகவும் பிடித்த உணவுகளையும் சாப்பிட முடியாமல் போனது. எனினும் நான் மன நிறைவுடனே இருந்து வந்தேன். அடிக்கடி என் பணிக்கேற்ப என் தங்குமிடத்தை மாற்றி வந்தேன். பேஸ்வாட்டரில் இருந்த சமயம் சைவ உணவு சங்கம் ஒன்றை ஆரம்பித்தேன். அதன் செயலாளராக சில காலம் இருந்தேன். அடிக்கடி எனது இருப்பிடம் மாறியதால் அச்சங்கமும் சில மாதங்களில் கலைந்து விட்டது. இத்தனைக்கு பிறகும் எனது கூச்சம் மட்டும் என்னை விட்டு விலகி விடவில்லை. சில இடங்களில் பேச நேரிடும் போது எழுதி வைத்து கொண்டு கூட என்னால் பலரின் முன்னால் பேச முடிவதில்லை. ஒரு முறை மஜ்முதாருடன் ஒரு கூட்டத்தில் கலந்து கொண்டேன். அப்போதும் என் கருத்துக்களை தெரியப்படுத்துவதற்காக கருத்துக்களை எழுதி எடுத்துச் சென்றிருந்தேன். அதையும் என்னால் முழுமையாக செய்ய முடியாமல் என் கூச்சம் என்னை தடுத்தது. மஜ்முதார் சுயமாக பேசி கைத்தட்டலை பெற்றார். என்னுடைய இச்செயலை நினைத்து வெட்கம்தான் கொள்ள முடிந்தது.